அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமார். நம்ம Lucky Astro Tamil நண்பர்களுக்கு முதல் கண் வணக்கத்தை வந்து தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ச்சியாக வீடியோக்கு ஆதரவு கொடுத்து வரீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிகள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கால்ஸ் பண்ணுறீங்க, எடுக்க முடியறதில்ல. வேலை பளு காரணமாக மட்டும்தான். ஏன்னா இங்கே நம்மளுடைய ரெகுலராக வந்துட்டு இருக்கிற வாடிக்கையாளருக்கு தெரியும் எவ்வளோ தூரம் நமக்கு வேலை பளு இருக்குது அப்படிங்கிற விஷயம். கிட்டத்தட்ட காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்தா ஈவினிங் 8 மணி வரைக்குமே நேரடி கிளைண்ட்டே நம்ம கரெக்டாக இருக்காங்க. அதனால் ஃபோனில் ஆன்லைன் பார்க்குறதுங்கிறது ரொம்ப கம்மியாக தான். அதனால் அதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லிக்க ஆசைப்படுறதுக்காக தான் இந்த பதிவு நான் சொல்லியிருக்கேன். இப்போது வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, கிருத்திகை விரத பரிகாரம். கிருத்திகை விரதங்கிறது நிறைய பேர் காலங்காலமாக இருந்துட்டு இருக்கிற விஷயம், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. பட் இப்போ நான் சொல்கிற விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக உங்கள் வீட்டில் அதிகமாக ஆண்கள் இருக்காங்களா, உங்களுக்கான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு யாருக்கெல்லாம் 2 ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கோ, எனக்கே 2 ஆண் குழந்தை தான், ஓகேங்களா? அப்போது ஒரு வீட்டில் 2 ஆண் குழந்தை பிறந்திருக்கு, அவங்க அப்பாவோடு சேர்த்து மொத்தம் 3, அவங்க அம்மா இருக்காங்கன்னா 4, மனைவி இருக்காங்கன்னா 5, அவங்க மாமனார் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 6 பேர் ஆச்சு இல்லையா? அப்போது ஒரு அதிகமாக ஆண்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2 ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, 3 ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, 3மே ஆணாக போச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த லிஸ்ட் எடுத்து செக் பண்ணி பாருங்கள், அதுக்கு ஜாதகமே தேவையில்லை. எந்த வீட்டில் அதிகமான ஆண்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருளாதார கஷ்டத்தை விட மன கஷ்டம், திருமண வாழ்க்கை தடை, இல்வாழ்க்கை சிறப்பில்லை, வீட்டில் மெடிக்கல் செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது திருஷ்டின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். உனக்கு என்னப்பா 2 பசங்களா போச்சுப்பா, நகையப்பா நீ சேர்த்த போகிற அப்படின்னு நம்ம மக்கள் சுற்றி இருக்கிறவங்க அவங்க யதார்த்தமாக சொல்கிறாங்களோ இல்லை வஞ்சனையோடு சொல்கிறாங்களோ, சொல்கிறாங்கல்ல, அது இயற்கையாக கண் திருஷ்டி, கண்ணூறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று கிடைக்கிறவங்களாம் காட் கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று கிடைச்சிருக்கா, நீங்களாம் கொடுத்து வச்சவங்கன்னு நான் சொல்லுவேன். பெண்கள் இருந்தாலும் பிரச்சனை தான், ஆண்கள் இருந்தாலும் பிரச்சனை தான். ஆண் பெண் இருந்தால் பிரச்சனை கூட கொஞ்சம் குறைவுன்னு நான் சொல்லுவேன் என்னோட அனுபவத்தில். அப்போது ஆண் குழந்தை உங்களுக்கு இருக்குது, ஒரு குட்டி பசங்களாக இருக்கலாம், 5 வயசாக இருக்கலாம், 8 வயசாக இருக்கலாம். இல்லை என் பையனுக்கு 35 வயசு தம்பி கல்யாணமே ஆகலை, பெரியவன் இருக்கான், சின்னவன் இருக்கான்னு எத்தனையோ தாய்மார்கள் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க இன்ன வரைக்கும். அப்போ வந்து உங்கள் வீட்டில் ஆண் குழந்தை பிறந்துருச்சு, அதுக்கு என்ன சார் பரிகாரம்? எனக்கு இந்த திருஷ்டி குறையணும், வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு நாங்கள் போகணும், என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு இந்த பரிகாரத்தை யார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்துடைய பெண்மணி தான் பண்ணணும், அவங்க தாய் தான் பண்ணணும். ஏன்னா தாய் வயிற்றுலேருந்து தான் அழகாக குழந்தை பிறந்திருக்கு. அப்போது உங்கள் வீட்டில் ஒருவேளை அம்மாவுக்கு வயசு ஆயிடுச்சு, ஒரு 50 வயசு இருக்காங்க, அம்மா விரதம் பண்ணிக்க முடியலன்னா நீங்கள் இருக்கலாம், மூத்த மகன் இருக்கலாம், அல்லது கணவர் இருக்கலாம், அல்லது இளையவர். மொத்தத்தில் இந்த ஆர்டர் வைஸாக வரணும். அப்படி பார்க்கும்போது என்ன சார் விரதம்னா, கிருத்திகை எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ, உதாரணத்துக்கு திங்கட்கிழமை காலையில் 10 மணிக்கு கிருத்திகை ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, நைட்டு வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
கிருத்திகை விரதம், கிருத்திகை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா மாசத்துல ஒரு நாள் கிருத்திகை வரும். இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா உங்கள் வீட்லேயே அழகாக விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டுட்டு, ஒரு பேச்சுக்கு ஒரு 5 வயசு குழந்தை, 7 வயசு குழந்தை இருக்க ஒரு அம்மா கும்பிட்றாங்க அப்படின்னு வச்சுப்போமே. அவங்க என்ன பண்ணணும்னா, முருகா உங்களுக்காக நான் கிருத்திகை விரதம் இருக்கேன், என் பசங்க 2 பேரும் நல்லா இருக்கணும், பெரியவனுக்கு ஆஸ்பத்திரி செலவு, சின்னவனுக்கு மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்குது, எங்கள் வீட்டில் மருத்துவ செலவு வரவே கூடாது, என் வீட்டுக்காருக்கு தொழில் செட் ஆகணும் சாமி, நல்லா இருக்கணும் சாமின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த அன்றைய நாள் முழுக்க 3 வேளை உணவில் ஒரு வேளை உணவாவது விரதம் இருந்தாலே போதுமே தவிர்த்து 3 வேளையும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. 3ல் ஒரு வேளை, அது எந்த வேலையாக வேணாலும் இருக்கலாம். மத்தியானமாக இருக்கலாம், நைட்டாக இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. மொத்தத்தில் 3 வேளை உணவில் ஒரு வேளை உணவு விரதம் இருந்து நீங்கள் செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. உணவு ஒரு திரவ உணவுப் பொருட்களை மட்டும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா போதும். அப்போது இந்த கிருத்திகை விரதத்தை நான் ஒரு வருஷம் கடைப்பிடிக்கிறேன், எனக்கு ஒரு வருஷத்தில் மாற்றத்தை கொடுன்னு நான் நிறைய பேருக்கு கிளைண்ட்டுக்கு சொல்லி இப்போ கிட்டத்தட்ட நான் 4 வருஷமும் பிடிக்கிறவங்களாம் இருக்காங்க. அப்போ எத்தனைன்னு பார்த்துக்கோங்க. அப்போது அந்த கிருத்திகை விரதம் தொடர்ச்சியாக மந்த்லி ஒன்ஸு. சார் நாங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் வெளியே இருக்கோம், அதாவது மாதாந்திர பிரச்சனை இருக்குது சார், அப்போ பிடிக்கலாமா? தாராளமாக பிடிக்கலாம். அப்போ விளக்கு போடாமல் விரத முறையில் இருங்க, அவ்வளோதான், ஒன்றும் தப்பு இல்லை. சார் கிருத்திகை விரதம் சொல்லிட்டீங்க, அந்த அன்னைக்கு ஏதாவது கோயிலுக்கு போகணுமா சார்? உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது முருகன் கோயில் இருந்தால் நீங்கள் போயிட்டு வாங்க, தப்பு இல்லை. இல்லையா நீங்கள் வீட்டில் விளக்கு போட்டு மனசார வழிபடுறீங்க இல்லையா, அதுவே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும், தப்பு இல்லை. இது ரொம்ப கடுமையான விரதம் நான் சொல்லுறேன், ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் சொல்லியிருக்கேன். இப்போ உங்கள் வீட்டில் ஆண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா இந்த கிருத்திகை விரதத்தை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் சரிங்க, நிச்சயம் மாற்றம் கிடைக்குது. இது அனுபவம் வாய்ந்த பரிகாரம் தான், சக்ஸஸான பரிகாரம் தான். அதனால் வந்து இந்த கிருத்திகை விரதம் சஷ்டி விரதத்தை விட இந்த கிருத்திகை விரதம் உங்கள் வீட்டோட ஆண்களுடைய வளர்ச்சி, ஆண் குழந்தைகளுடைய படிப்போட எதிர்காலம், திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள்னு உங்களுக்கு எந்த மாதிரி கோரிக்கை இருந்தாலும் சரி, அதை நீங்கள் முழு பிரார்த்தனையோட நீங்கள் இந்த விரதம் இருந்து பாருங்கள், முழு வளர்ச்சி வந்து நிச்சயமாக கிடைக்கும். கிருத்திகை விரதம் மிகப்பெரிய மாற்றத்தை நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கு. அதோட உட்பிரிவுகள்லாம் என்ன ஒரு அடுத்தடுத்த வீடியோக்களில் நிச்சயமாக சந்திக்கிறேன். 9787779954 இந்த நம்பர். முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ண வேணாம். ஏதாவது டவுட் இருக்கிறவங்க மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போடுங்க. டைம் கிடைக்கும்போது நிச்சயமாக நான் ரிப்ளை கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.